அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, புரதச்சத்து மிகுந்த சைவ உணவான காளான் சாப்பிடும் வழக்கம் தற்பொழுது அதிகரித்து கொண்டே வருகிறது. அங்காடிகளில் விற்பனைக்கு நமக்கு கிடைப்பது மொட்டுக்காளான் எனப்படும் காளான். மொட்டுக்காளான் வகைகள் பெரும் செலவில் நிறுவனங்களால் தயார் செய்து விற்பனைக்கு அனுப்பப்படுகின்றன. ஆனால் சிறிய இடம் இருந்தாலும் நாமும் காளானை எளிதில் வளர்க்கலாம். சமவெளிகளில் சுலபமாக வளர்க்கக்கூடியது சிப்பிக்காளான் மற்றும் பால் காளான் வகைகள். இன்றைய நிகழ்ச்சியில் விருதுநகர் மாவட்டம் கரியநேந்தல் கிராமத்தில் காளான் வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கும் திரு ராமலிங்கம் அவர்கள் முறையான தொழில்நுட்பங்களை கடைபிடித்தால் ஆண்டு முழுவதும் காளான் வளர்க்க முடியும் என கூறுகிறார். அவர் கூறும் தொழில்நுட்பங்களை இப்பொழுது பார்ப்போமா?
இப்போ வந்து நம்ம காளான் படுக்கைகள் தயார் பண்ணுறதுக்கு நம்ம வந்து நேரடியாக பார்க்குறத பா ஆரம்பிக்கலாம். ஜஸ்ட் இப்போ ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல வந்து அந்த இடத்த வந்து டெட்டால் இல்லை லைசாலை வச்சு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி அந்த இடத்த வந்து தூய்மைப்படுத்திக்கிறோம். நம்ம வைக்கோல் போடக்கூடிய இடமும் அதே மாதிரி நம்ம தூய்மைப்படுத்துகிறோம். ஜஸ்ட்டு வந்து இப்போ அதை வந்து அதை ஆரம்பிக்கிறோம். இதை தயார் பண்ணுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய அந்த தார்பாலின் ஷீட்டை நம்ம வந்து விரிச்சுக்கிட்டு இதையும் டெட்டால் இல்லை லைசாலை வச்சு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி அதை உணர்த்தி ஜஸ்ட் இதை வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ஆட்டோக்ளேயில் வச்சு இந்த வைக்கோலை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். இதில் வந்து நூற்றி இருபது டிகிரி டெம்பரேச்சரையும் பதினஞ்சு பிஎஸ்ஐ ப்ரெஷர் வர மாதிரி வச்சு நம்ம வந்து ஆட்டோக்ளேயில் வேக வச்சு வச்சுருக்கோம். வேக வச்சு இப்போ வந்து இது வந்து இதில் உள்ள ஸ்டீம் வந்து இறங்கி ஆறி இருக்குது. ஜஸ்ட் இதை வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கிறோம். இப்படி சுத்தமாக வந்து வேக வச்சதை வந்து இப்போ வந்து ஸ்டீமில் வந்து கம்ப்ளீட்டாக இறங்கி ஆறி இருக்குது. இதை வந்து நல்லா உணர்த்திருக்கும். ஜஸ்ட் இது வந்து சூடும் இருக்காது. அதே நேரத்தில் இதில் வந்து ஈரப்பதம் வந்து அறுபத்தஞ்சி சதவீதம் இருக்கும். இதை வந்து இப்படி புழிஞ்சோம்னா இதில் வந்து தண்ணீர் சொட்டக்கூடாது. அந்த அளவுக்கு கரெக்டாக சரியான பருவம் எடுக்கணும். இந்த காளான் படுக்கை தயார் பண்ணுறதுல அந்த வைக்கோல் வந்து சரியான பதம் எடுக்கிறது தான் ஒரு முக்கியமான இது. இதை வந்து நல்ல முறையில் எடுத்துட்டோம்னா நம்ம தரமான காளான் படுக்கையில் தயார் பண்ணலாம். இப்படி தயார் பண்ணுறதுக்கு இப்போ வந்து அடுத்தப்பல விதையை ரெடி பண்ணுறோம். இந்த விதையை வந்து வாங்கும்போது இதில் ரெண்டு பக்கமும் நல்லா பார்த்து வாங்கணும். இதில் வந்து கருப்பாவோ இல்லை பச்சை கலரிலோ இருந்தால் அது வந்து கெட்டுப்போன விதை, கண்டாமினேஷன் ஆனதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இல்லாமல் பார்த்து வாங்கிக்கணும். இந்த விதையில் சுத்தமான ஒரு தட்டில் தட்டி இதை உடச்சி விட்டுக்கணும்.
இது மாதிரி நல்ல முறையில் இதை வந்து உதுத்து விட்டுக்கிட்டோம்னா இந்த காளான் படுக்கையில் தயார் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு காளான் விதை பாக்கெட்லேருந்து ரெண்டு காளான் பெட்டு தயார் பண்ணலாம். அப்படி தயார் பண்ணக்கூடிய பெட்டுகள்லேருந்து குறைந்தபட்சமாக அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் தரமான காளான்கள் கிடைக்கும். இப்போ இந்த வந்து விதை தயாராகிடுச்சு. இப்போ இதுக்கு அடுத்தாப்புல இப்போ பாலித்தீன் கவரை வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம். காளான் படுக்கையில் தயாரிக்கிறது பன்னிரெண்டுலேருந்து இரு பன்னிரெண்டுக்கு இருபத்தி நாலுங்கிற கவரில் தயார் பண்ணோம். இந்த கவரை வந்து அடிப்பகுதியை வந்து இது மாதிரி ஜிக்ஜாக்காக மடிச்சுக்கிடணும். ஏன் அப்படி மடிக்கிறோம்னா, இதை மடிக்கும்போது நம்ம காளான் படுக்கையில் நல்லா உருளை வடிவத்தில் வச்சு எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதை மாதிரி நம்மளுக்கு வந்து வரும். இதில் வந்து இது மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இப்படி ரெடி பண்ண கவரை வந்து உள் மாற்றி போட்டுக்கிறோம். அப்படி போ போடும்போது நம்மளுக்கு இந்த உருளை வடிவங்கிறது கொஞ்சம் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த இதில் வந்து ஒரு காளான் படுக்கை தயார் பண்ணுறதுக்கு நூற்றம்பதுலேருந்து நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் காளான் விதைகள் போதும். கவரை வந்து ஓப்பன் பண்ணும்போது வாயை வச்சு ஊதக்கூடாது, இல்லை கையை உள்ளே விட்டும் பெரட்டக்கூடாது. இது மாதிரி கையை உள்ளே விடாமல் அதே நேரத்தில் நம்ம உடல்லையும் படாத அளவுக்கு பக்குவமாக பார்த்துக்கணும். இப்படி பண்ணிட்டு இருந்ததில் கொஞ்சோண்டு காளான் விதைகளை அடியில் போடுறோம். ஏன் போடுறோம்னா, இதை போடும்போது அடியிலேருந்து வரக்கூடிய வேறு ஏதாவது கண்டாமினேஷன் இருந்தால் அது வந்து வராமல் தடுக்கிறதுக்காக. அடுத்தாப்புல இந்த வைக்கோலை வந்து மொத்தம் ஒரு அஞ்சு அடுக்காக அது வந்து போடுறோம். ஒரு அடுக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு அந்த ஹைட்டுக்குள்ளே போட்டுக்கணும். ஜஸ்ட்டு போட்டுட்டு காளான் விதைகளை வந்து ஓரத்தில் போடணும். ஏன் காளான் விதையை நம்ம ஓரத்தில் போடுறோம்னா, இந்த காளான் விதைகள் வந்து இருட்டை நோக்கி வளரக்கூடியது காளான்கள். அதனால் இந்த காளான் விதையை வந்து ஓரத்தில் போடுறோம். அப்போ நம்ம வைக்கக்கூடிய இடத்துல காளான் விதைகளை போட்டு வைக்கும்போது காளான்கள் அதனுடைய பூஞ்சனம் ஓரமாக இரு இருக்கக்கூடியது இருட்டை நோக்கி உள்புறமாக வளரும். இந்த காளான் படுக்கைகள் நம்ம வந்து மொத்தம் வந்து அஞ்சு லேயர் காளான் படுக்கைகள் தயார் பண்ணிட்டு இப்போ வந்து இதோடைய முழு படுக்கைகள் தயாராகிடுச்சு. ஜஸ்ட் இப்படி தயாரான முதல்ல மேலேயும் கொஞ்சோண்டு காளான் விதைகளை தூவணும். இப்படி தூவும்போது மேலேருந்து வரக்கூடிய கண்டாமினேஷனும் தவிர்க்கலாம். ரெண்டாவது, எல்லா பகுதியிலையும் நல்ல முறையில் இந்த காளான் பூஞ்சனம் நன்றாக பரவி வரும். இப்படி வந்ததை திரும்ப வந்து இதை அப்படி நல்லா டைட் பண்ணிக்கிட்டு இதில் மேலே வந்து ரப்பர் பேண்டை போட்டு டைட்டாக கட்டிடணும். ஏன் அப்படி போடுறோம்னா, ஜஸ்ட்டு உள்ளேருந்து உள் இதுலேருந்து மேலே வெளியே வரக்கூடிய ஈரப்பதங்கள், தண்ணீர் மற்ற க பூச்சி இனங்கள் உள்ளே போகாமல் இருக்காக்கா இது மாதிரி நம்ம டைட்டாக போட்டு வச்சுக்கணும். இப்படி தயார் பண்ண அந்த காளான் படுக்கையில் இப்போ வந்து ஹோல்ஸ் போடுறோம். ஒரு பகுதியில் மூணு அல்ல நாலு போட்டுக்கலாம். இதை வந்து நாலு பகுதியில் போட்டுக்கணும்.
இந்த ஓட்டைகளை வந்து அதிகபட்சம் நம்ம செட்டுக்குள்ளே வச்சு போட்டுக்கிட்டால் மிக மிக நல்லது. வெளியே வச்சு போட்டோம்னா இதன் வழியாக கண்டாமினேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்படி தயார் பண்ணாத இந்த மாதிரி பெட்டுகளை வந்து உரி ம மெத்தடில் தொங்க விட்டுக்கலாம், இல்லை ரேக்கு மாதிரி போட்டு இதை வந்து வச்சுக்கலாம். இந்த குடில் வந்து நம்ம வந்து பால் காளானுக்காக ரெடி பண்ண குடில். இந்த குடில் நம்ம வந்து பால் காளான் வந்து அதிகமான வருமானம் கிடைக்காதனாலையும் அதே நேரத்தில் இதை வந்து பால் காளான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனாலையும் நம்மளுக்கு வந்து சிப்பி காளான் அதிகமாக இருக்கிறனால இந்த பால் காளான் குடிலேயே சிப்பி காளான் குடிலாக மாற்றிட்டோம். பால் காளானுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். பால் காளானோட டெம்பரேச்சர் வந்து முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு டிகிரி வந்து வளரக்கூடியது. இந்த குடிலில் நம்ம அப்போ முதல்ல வந்து இதில் வந்து தார்பாலின் ஷீட் போட்டு மூடி இருந்தோம். அதை எடுத்துட்டு இதுலேயும் தென்னங்கோலைகளால் மேய்ஞ்சிட்டு சைடில் பூராத்தையும் கோணிச்சாக்கை வந்து நம்ம கட்டி தொங்க விட்டுக்குவோம். அந்த கோணிச்சாக்குலேயும் தண்ணியை வந்து நேரடியாக ஒழுக விடுறதுனாலையோ இல்லை வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். அப்படி ஸ்ப்ரே பண்ண பண்ணும்போது காற்றுல வந்து ஈரப்பதம் வந்து ஜாஸ்தியாகிக்கிடும். நம்ம அதுக்காக இதில் வந்து ஃபாகர் சிஸ்டம் போட்டு அதை வந்து ஸ்ப்ரே பண்ண வச்சுருக்கோம். இதையே வந்து நம்ம டைமர் போட்டு ப ரெகுலரைஸ் பண்ணியிருக்கோம். இந்த காளான் குழிகளை என்ன டெம்பரேச்சர் இருக்குங்கிறதுக்கு அதுக்கு ஹைட்ரோமீட்டர் வச்சு அதை வந்து நம்ம பார்த்துக்கிறோம். இந்த அதாவது கூடும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தண்ணி தெளிக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வந்து இந்த குடிலுக்குள்ளே இருபத்தஞ்சிலேருந்து முப்பது டிகிரி அதிகபட்சமாக வெப்பம் இருக்கும். அதே நேரத்தில் காற்றுல வந்து ஈரப்பதம் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் வரையும் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். இது மழை காலங்களில் கொஞ்சம் கூடலாம். கூடும்போது ரொம்ப கூடுச்சுன்னா இது வந்து சில பனிக்காலங்களில் வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப குறையும். அந்த நேரத்தில் வந்து ஹீட்ரு போட்டு அந்த டெம்பரேச்சர் வந்து நம்ம கூட்டலாம். வெயில் காலங்களில் டெம்பரேச்சர் கூடிக்கிடும். அப்போ அந்த நேரத்தில் முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தாறுன்னு கூட போகும். அந்த நேரத்தில் ஏர் கூலர் வச்சு அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இதில் காற்றுல வந்து எண்பத்தஞ்சு பர்சன்ட் ஈரப்பதம் இருக்குன்னு சொல்கிறோம். அந்த எண்பத்தஞ்சு சதவீதம் ஈரப்பதம் நல்லா அதிகமான தண்ணியை தெளிக்கிறோமா, ஏன்னா அதே தண்ணி இந்த காளான் படுக்கையில் மேலே படக்கூடாது. காளான் படுக்கையில் மேலே அதிகமாக தண்ணி படும்போது இந்த காளான் படுக்கைக்குள்ளே தண்ணி போகிறது மூலயமா இந்த காளான் படுக்கையில் அழுகக்கூடிய தன்மைகள் உருவாகலாம். காளான் படுக்கையில் மூணு நாளில் வந்து பூசணங்கள் நல்ல முறையில் பரவி வந்துடும். இப்படி வரக்கூடிய பூசணங்கள் ஒரு பதினஞ்சு நாளில் இந்த மாதிரி வெள்ளை கலரில் முழுமையாக வந்துடும். இப்படி வரக்கூடிய பூஞ்சானத்திலிருந்து காளான் மொட்டுகள் அந்த பதினஞ்சு நாளைக்கு பிறகு தண்ணியை லேசாக ஸ்ப்ரே மட்டும் பண்ணணும், அதிகமாக வந்து தொளிக்கக்கூடாது. அப்படி தொளிச்சு தொளிச்சோம்னா காளான் படுக்கைகள் நிறைய வந்து அழுக ஆரம்பிச்சிடும். பதினஞ்சு நாள் வரை நம்ம பிறகு நம்ம தண்ணி தெளிக்கும் போது ரெண்டு நாளில் காளான் மொட்டுகள் வர ஆரம்பிக்கும். அப்படி காளான் மொட்டுகள் வரக்கூடிய மொட்டுகள் இந்த மாதிரி சிறிய லெவலில் முதல்ல வரும். இப்படி சிறிய லெவலில் வரக்கூடியது சிறு சிறிதாக பெருசாகி நான்கு நாட்களில் இது மாதிரி பறிக்கக்கூடிய அளவில் காளான் மொட்டுகள் வரும். இப்படி காளான் மொட்டுகள் அதிகபட்சமாக ஒரே மொட்டு இரநூறு கிராம் வரையும் வந்து வரக்கூடிய அளவுக்கு நல்ல முறையிலும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஹோட்டலேருந்தும் அதுவும் இப்படி வந்து முதல் அறுவடை வந்து இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே நம்ம பறிக்கலாம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஏழாவது நாள் ஏழாவது நாளும் மாற்றி மாற்றி அதில் வந்து காளான் வந்து பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்படி பறிக்கும்போது மொத்தம் இந்த தயார் பண்ண காளான் படுக்கை தயார் பண்ண வந்து ஒரு அறுபது நாள் வரைக்கும் வியாபார ரீதியாக பண்ணும்போது காளான்கள் நம்ம எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதே இது வீட்டில் நம்ம வந்து வச்சு பண்ணோம்னா ஒரு எழுபத்தஞ்சி நாள் வரையும் கூட பண்ணிக்கலாம். ஏன் அறுபது நாள் நம்ம வந்து காளான் படுக்கை பண்ணுறோம் எடுக்கிறோம்னா, வியாபார ரீதியாக பண்ணும்போது இதில் வந்து அதிகமான காளான்கள் உற்பத்தி ஆனால் தான் நமக்கு வந்து வருமானங்கள் ஜாஸ்தியாகும். அதனால் அறுபது நாள் வரக்கூடிய பிறகு வரக்கூடிய காளானோட அளவுகள் கம்மியாக இருக்கிறதுனால இதை அறுபது நாளோடு இதை முடிச்சுட்டு இதை வெளியேற்றிட்டு அதே இடத்துல புதிய காளான் படுக்கைகள் வைக்க ஆரம்பிச்சிடுறோம். இதன் மூலயமா நம்மளுடைய வருமானங்கள் அதிகமான வரும். இப்படி எடுக்கப்பட்ட காளான்களை நம்ம வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பாக்கெட் போட்டு நேரடியாக விற்பனை பண்ணுறது மூலயமா கிராமங்கள்லேயோ நக நகர்ப்புறங்கள்லேயோ பண்ணுற மூலமாக அதிகமான லாபங்கள் பெற முடியும். சிப்பி காளான்களில் ஒரு இடையூறுன்னு வரக்கூடியது பட்டன் காளான். பட்டன் காளான்ங்கிறது ஒரு கார்பரேட் கம்பெனி லெவலில் அதிக லெவலில் உற்பத்தி பண்ணி வந்துக்கிட்டு இருக்கிறனால அதனுடைய விலைகள் சிறிது குறைவாகவே இருக்குது. அதே நேரத்தில் அவங்களவுக்கு நம்மளால் காளான் உற்பத்தி பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை. இதற்கு காரணம் என்னென்னா, நம்ம வந்து இந்த சிப்பி காளான் வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து ஒரு தொழிற்சாலை மயமாக ஆக்கி அதுக்கு தேவையான அத்தனை இதுவும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணி ஆட்களை வச்சு பண்ணும் ஒரு பெரிய அளவில் பண்ணும்போது இதனோட விற்பனை வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையும் நல்ல தரமானதாகவும் மகிழ்ச்சி உள்ளதாகவும் இருக்கும். நாங்கள் வந்து என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்களோட இணைஞ்சு அவங்களோட ஒற்று ஒத்துழைப்போட நான் ஒருவனே செய்கிறது மூலமாகவே இந்த காளான் குடியில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி காளான் படுக்கைகள் தயார் பண்ணுறோம். இதன் மூலயமா எனக்கு மாதத்துக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதனாயிரம் ரூபா வரையும் நல்ல முறையில் ஒரு வருமானங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதன் மூலமாக நான் கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடமாக மிகவும் நல்ல முறையில் ஒன்றரை வருட காலம் மிகவும் இடையூறுகள் எல்லாம் சந்தித்து இன்றைக்கி அது மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் பண்ணி வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்திருக்குங்கிறது இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மரங்கள் அல்லது செடிகளுக்கு நாம் அளிக்கும் நீரை உறிஞ்சி மெதுவாக செடிகளுக்கு அளிக்கும் ஹைட்ரஜல் எனப்படும் உப்பை பயன்படுத்தும் முறைகள் பற்றி கூறுகிறார் வேலூர் மாவட்டம் சேத்துவண்டை கிராம இளைஞர் திரு சிவா அவர்கள்.
வறண்ட பூமியில் எப்படி விவசாயம் பண்ணலான்னு யோசிக்கும் போது வறண்ட பூமியில் நீரோ ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல விளைய வச்சது எப்படின்னு யோசி எப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அந்த விஷயத்தை தான் நாங்கள் இன்றைக்கி இந்த ஏரியாவில் கண்டுபிடிச்சிருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லை. ஹைட்ரோஜெல் இதுதான் ஹைட்ரோஜெல். இது வந்து என்ன பண்ணுன்னா சால்ட் ஃபார்மேட்டில் இருக்கும். இது வந்து ஒரு சக்கரை மாதிரின்னு வச்சிங்களேன், நார்மல் சக்கரை மாதிரி ஒரு பவுடர் மாதிரி இருக்கும். இது ஒன்று வந்து ஐநூ இதை விட ஐநூறு மடங்கு டென்சிட்டி அதிகமாக தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே அதுதான். நம்ம ஒரு செடி நடும்போது ஒரு ரெண்டு கிராம் ஒரு செடிக்கு அப்படின்னும் போது போட்டுட்டோம்னா இதனுடைய இதனுடைய ஐநூறு மடங்கு தண்ணி அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். நம்ம இப்போ ஒரு லிட்டர் தண்ணி விட்டோம்னாலும் அந்த ஒரு லிட்டர் தண்ணி அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். செடிக்கு என்னவோ தேவையோ நம்ம சொட்டு நீர்லலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஒரு ஒரு ட்ராப் தான் யூஸ் பண்ணுவோம். செடிக்கு அதே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், பாய வைக்க சொல்ல நிறைய தண்ணியை விட்டுட்டு திரும்பி ரெண்டாவது முறை பாய வைக்கும் போது நம்மளுக்கு கஷ்டப்படும், தண்ணி இல்லை, பற்றாக்குறை ஏற்படும். அந்த நேரத்தில் ஹைட்ரோஜெல் தான் யூஸ் ஆகும். ஹைட்ரோஜெல் என்ன பண்ணும்னா அந்த மாதிரி நேரத்தில் த செடிக்கு திரும்பியும் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டே இருக்கும். அந்த ச தண்ணியை கொடுத்துட்டே இருக்கும்போது திரும்பியும் இதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி மாறும்னா திரும்பியும் இது வந்து பவுடர் ஃபார்மேட்டில் இதே மாதிரி மாறிடும். இது வந்து பவுடர் ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ நம்ம இந்த பவுடர் ஃபார்மேட்டை தண்ணி இது எப்படி அப்சர்வ் பண்ணிக்குதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. எதுவும் இல்லை, நார்மல் தண்ணி தான். நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிட்டே இருந்தோம்னா இது இதனுடைய ஃபைவ் ஹண்ட்ரட் டைம்ஸ் நம்ம இது அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோம். நான் இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன். கொஞ்சம் தான், மேக்ஸிமம் ஒரு டென் கிராம்ஸ் போட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். இதை எவ்வளோ அப்சர்வ் பண்ணிது, இது இன்னும் டைம் ஆக ஆக இன்னும் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், ஜெல் மாதிரி ஆகிடுச்சு, ஃபுல்லாகவே ஜெல் ஆகிடும். இது இன்னும் கொஞ்சம் போக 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 இன்னும் நாங்கள் தண்ணி செகண்ட் டம்ளர் ஊற்றுறேன். இது ஒரு மிகப்பெரிய வர பிரசாதனே சொல்லலாம். அங்கே கண்டுபிடிச்சது நம்ம ஏரியாவுக்கு இது நல்லாவே யூஸ் ஆகும். இங்கே பாருங்கள், ரெண்டு டம்ளர் தண்ணி நார்மல் டென் கிராம்ஸ். இது தேர்ட் டம்ளர். இப்போ ரெண்டு டம்ளர் இது அப்சர்வ் பண்ணிச்சு. டைம் எதுவுமே இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கேப் போட்டோம்னா போதும், இது ஃபுல்லாக ஜெல் மாதிரி ஆகிட்டே இருக்கும். தேர்ட் டம்ளர், இந்த தேர்ட் டம்ளர் ஊற்றுறேன். இதில் பாருங்கள், இதையும் அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோ தண்ணி இதை அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்குது. நார்மல் பத்து கிராமுக்கு மூணு டம்ளர் தண்ணினா நீங்கள் ஒரு செடிக்கு ரெண்டு கிராம் போட்டிங்கன்னா எவ்வளோ தண்ணி இதை அப்சர்வ் பண்ணி நம்ம யூஸ் யூசேஜ் நல்லா இருக்கும் பாருங்கள். இது ஃபுல்லாகவே எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் இதை அப்சர்வ் பண்ணி நல்லா வச்சுட்டு திரும்பியும் செடிக்கு கொடுக்க போகுது. செடியை எடுத்துகிட்டு பிறகு திரும்பி இது பவுடர் ஃபார்மில் வந்துடும், திரும்பி இது யூசேஜ் தான். இது வந்து நம்ம த்ரீ இயர் லாங் லாஸ்டிங்காக நிற்கும். நம்ம ஒரு முறை போட்டுட்டோம்னாவே த்ரீ இயர்ஸ்க்கு நல்லாவே தாங்கும். இதை நம்ம காய்கறி பயிருக்கு தான் உகந்ததுன்னு சொல்லுவாங்க. கீரைக்கு ஏன் உகந்தது இல்லைன்னா நம்ம டுவெண்ட்டி டேஸில் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் அதுக்கு அவ்வளோலாம் தே தண்ணி தேவைப்படாதுன்னு தான் கீரையை யூஸ் பண்ணுறோமே. காய்கறி பயிருக்கு நல்ல நல்ல லைஃப் நம்மளுக்கு தரும். மூணு மாதம் பயிருந்ததுனால நம்ம ஒரு நாள் தண்ணி கட்டலைன்னா கூட இது நல்லாவே நம்மளுக்கு யூசேஜாக இருக்கும். காய்கறி பயிருக்கு நல்லா உகந்தது இது.
தொடர்வது வேலூர் மாவட்டம் சோழவரம் இயற்கை விவசாயி திரு மனோகரன் அவர்களின் அனுபவங்கள்.
நாங்கள் வந்து காலகாலமாக வந்து விவசாய குடும்பம் தான். அப்பா காலத்து தாத்தா காலத்துலேருந்து விவசாயம் தான் பண்ணிக்கிறோம். இயற்கை விவசாயம் பண்ணுறது வந்து எனக்கு அதான் சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துருக்கேன். ஆனால் இடையில வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் உரம் போட்டு அது வந்து நமக்கு சரியாக திருப்தியாக இல்லை. நம்ம கொஞ்சம் படிக்கிறதெல்லாம் அந்த அந்த ஃபெர்டிலைசர்னால நம்மளுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் வருது என்னன்றதெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. விவசாயத்தில் வந்து அதான் ஆர்கானிக் ஆர்கானிக் விவசாயம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நம்ம சணப்பு விதையே கிடைக்குது. நம்ம தழை வெட்டி போடுறது வந்து ரொம்ப சிரமமாகவும் இருக்குது. தழை நம்ம ஆள் ஆள் பிரச்சனை, அது இல்லாமல் காசும் கூடுதலாக செலவாகுது. அதை விட சணப்பு விதை கிடைக்குது. அதை வாங்கி வெ விதைச்சி ஒரு ரெண்டு மாதம் அந்த பூ வர டைமில் அதை வந்து சேடை ஓட்டி அதுக்கப்புறம் மாடு எரு சாணி வாங்கி கொட்டி அதில் வந்து பயிர் வச்சோம்னா ரொம்ப நல்லா வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம உரம் வந்து நம்ம பார்த்தோன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே நம்மளுக்கு கவர்மெண்ட்லேயே கூட கொடுக்குறாங்க. அதாவது அசோஸ்பைரிலம், பாசோ பாக்டீரியா எல்லா உரமும் கிடைக்குது. எல்லா பயிருக்கான உரமும் வந்து நம்மளுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே அக்ரி ஆஃபீஸ்லேயே கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுக்கு மேலே என்னென்னு பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிடலாம். எல்லாமே ரிஸ்க் எடுத்து விவசாயிங்க கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே பண்ணிடலாம். அதுக்கான மார்க்கெட் வந்து கவர்மெண்ட்டில் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அது வந்து ரொம்ப கவர்மெண்ட்டில் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவ் வந்து குறைவாக இருக்குது. ஏன்னா இப்போ உரம் வாங்கி போடுறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. ஜனங்க வந்து அதில் மகசூல் அதிகமாக கிடைக்குதுன்னு அப்படி போயிடுறாங்க. ஆனால் அதனால் வந்து என்னென்ன ப்ராப்ளம் வருதுன்றது வந்து படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து மக்களுக்காக, நமக்காக மட்டும் இல்லை மக்களுக்காகவும் நல்லா பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இதுக்கு வந்து கூடுதலாக வந்து கவர்மெண்ட்டில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நல்ல விலை கொடுத்து தனி மார்க்கெட் வச்சு நல்ல விலை கொடுத்தாங்கன்னா ஜனங்க வந்து விவசாயம் பண்ணுறவங்க இது மேலே ஆர்வமாக இருக்கும். அந்த ஆர்வம் வரத்துக்கு வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணோம். அவங்கள வந்து காசு தான், காசு வந்து பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் அதிகமாக ரே ரேட்டு கொடுத்து அது போல் என்ன பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஜ விவசாயிங்க ஆர்வமாக வருவாங்க. அதுக்கப்புறம் இந்த கூலி ஆள் பிரச்சனை, இந்த கவர்மெண்ட்டில் வந்து நூறு நாள் பிரச்சனை இதெல்லாம் கூட வந்து பண்ணுறாங்க. இதை வந்து விவசாயத்துக்கு வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது விவசாயம் ஓரளவுக்கு அழிஞ்சு போகிறதுக்கு காரணம் கூலி ஆள் பிரச்சனை தான், ஆள் பிரச்சனை தான் ரொம்ப. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து சீரக சம்பா பண்ணியிருந்தேன், பாரம்பரிய நெல் அது. இப்போ ஆர்கானிக் விவசாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஷார்ட்டாக முடிக்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து நிறைய நண்பர்கள் இதில் வந்து இந்த அக்ரி குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய குரூப்பில் நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம நாற்று விட்டு ஒரு டுவெண்ட்டி டேஸ் அது போல் டுவெண்ட்டி டேஸ் ஒன் மந்த்துக்குள்ளே பார்த்தோன்னா நாற்று நடுவோம். அதெல்லாம் இல்லாத வேலை வேலை குறையணுன்றதுக்காக நம்ம அதுக்குன்னே ட்ரம் இருக்குது, நம்ம வேலை ஈஸியாக முடியறதுக்கு. அதே போல் உரமும் பார்த்திங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க, அதெல்லாம் போடுறோம். அதன் பிறகு என்னென்னு பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மெடிசன்லாம் இந்த கெமிக்கல்லாம் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. பாய்சன்லாம் நமக்கு வந்து இந்த அட்டை, அதுக்குன்னே பூச்சி ஒட்டை அட்டை இருக்குது. அந்த அட்டையை வந்து கழனியில் வச்சுட்டோம் அப்படின்னா அது பூச்சி ஒட்டிக்குது. அதுக்கும் கண்ட்ரோல் வரலன்னா லைட் போடலாம். லைட் போட்டு வச்சுட்டு ஒரு ட்ரம்மில் தண்ணி வச்சுட்டோம்னா மொத்த பூச்சி அதில் விழுந்துடும். அதுக்கப்புறம் அதையும் கண்ட்ரோல் போ ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை இந்த பச்சை மிளகாய் இதை வந்து கோமியத்தில் மிக்சியில் அடிச்சுட்டு கோமியத்தில் கரைச்சி பூ அடித்தோம்னா கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது வந்து பூச்சிக்கொல்லியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். களைக்கொல்லியாக கூட யூஸ் பண்ணலாம். களைக்கொல்லி வந்து இன்னொன்று இருக்குது. அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு வந்து அது போட முடியல, மற்ற பயிருக்கெல்லாம் நம்ம மேட்டு நிலத்து பயிருக்கெல்லாம் அது யூஸ் பண்ணலாம். கோமியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கோமியம், ஒரு காதி சோப்பு, அதுக்கப்புறம் அதான் அஞ்சு கிராம், அது பதினஞ்சு லிட்டர் கோமியத்துக்கு அஞ்சு கிராம் காதி சோப்பு, பிறகு வந்து நம்ம உப்பு ஒரு ஒரு கிலோ உப்பு, அந்த பதினஞ்சு லிட்டருக்கு தேவையான அளவு இதுதான். இதை மூணுத்துமே வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம வந்து ட்ரம்மில் வச்சுருந்து அதை ஸ்ப்ரே பண்ணோம்னா எந்த அதை பயிர் மேலே அடிக்காத நம்ம வந்து ஸ்ப்ரே சின்ன கை ஸ்ப்ரேயில் வந்து அடித்தோம் அப்படின்னா களை எந்த இருந்தாலும் செத்துரும். ஆனால் பயிர் மேலே விழாத பார்த்துக்கணும். அது நம்ம மேட்டு நிலத்து பயிருக்கு தான் அதை யூஸ் பண்ண முடியும். அது நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கெமிக்கல் எதுவுமே கிடையாது, பாய்சன் கிடையாது, நல்லாவும் கண்ட்ரோல் ஆகிடும். அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இது போல் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். சீரக சம்பா வந்து இந்த பிரியாணி ரைஸ் அது ரொம்ப நெல்லும் சின்னதாக இருக்கும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மூட்டை அதுவே பெரிய விஷயம். ஆனால் நான் ஆர்கானிக்கில் பண்ணேன். இத்தனை அதாவது நாற்று கை நடவு கூட நடல, ட்ரம்மில் தான் வந்து பண்ணேன். அது பார்த்தீங்கன்னா எனக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி மூட்டை கிட்ட வந்தது. அடி உரம் கூட நான் எதுவும் போடலை. போ சிலர் போடுவாங்க, நான் எதுவுமே போடலை. ஆர்கானிக்கில் கூட எதுவும் பண்ணல. நல்லா வந்தது பயிர். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி ரெண்டரை அடி தான் அவ்வளோதான் வளரும் அதிகபட்சம். ஆனால் மூன்று அடி நாலு அடி கிட்ட பயிர் வளர்ந்தது சீரக சம்பா. அது அவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தது. நான் உரமே வந்து இந்த ஃபெர்டிலைசர் பக்கமே போகல, ஆர்கானிக் உரம் தான் பண்ணேன். கே மூன்று அடி நாலு அடி வளர்ந்துச்சு. மகசூலம் பார்த்திங்கன்னா நம்ம ஃபெர்டிலைசரில் பண்ணுறதை விட இது கூடுதலாகவே வந்தது. அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவும் நான் கெமிக்கல்லாம் எதுவுமே பண்ணல. அந்த அட்டை தான் பூச்சி ஒற்றி ஒட்டி அந்த அட்டையில் அப்படியே அந்த அதை வந்து ஒரு கழனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாலு லைனு, ஒரு இருபத்தஞ்சி சென்ட்டுன்னு வச்சுங்க, ஒரு நாலு லைன் போட்டோம்னா ஒரு ப பதினஞ்சு அட்டை பதினாறு அட்டை போதும். அவ்வளோ அளவு கொட்டினாவே மொத்த பூச்சி அதில் ஒட்டிக்குது. நம்மளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, பூச்சி அடிக்கிற வேலையும் இல்லை. அதே போல் நல்ல ஹெல்த்தியாக இருந்ததுன்னா பயிர் பூச்சி கூட தாக்கம் குறைவாக இருக்குது. நான் இதை இப்போ கூட லாஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் பூச்சிக்கொல்லியே போடல. அ அடி உரமாக வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு, பொங்க புண்ணாக்கு, பொங்க புண்ணாக்கு கண்டிப்பாக போடணும். அது ரொம்ப நல்லா இருக்குது, எஃபெக்டிவாக இருக்குது. வேப்ப புண்ணாக்கு விட பொங் பொங்க புண்ணாக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வேப்ப புண்ணாக்கும் போடலாம், ப்ளஸ் கூட வந்து இதையும் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்குது. அதே போல் நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு கரைச்சல் அதுக்கு வந்து கோமியத்தில் யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது அவ்வளோதான். இது சிம்பிளாக இருக்குது ரொம்ப. அந்த ஃபெர்டிலைசர் விட இது ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது ஆர்கானிக் பண்ணுறது. ஒன்றே ஒன்றுனா மார்க்கெட் மட்டும் நம்ம வந்து கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு இது சப்போர்ட் பண்ணாங்கன்னா ஆர்கானிக் விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப ச இது என்கரேஜ் பண்ண போல் இருக்கும், நல்லா ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அதுதான் விவசாயிங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நமக்கு எல்லா தொழிலை விட ஏன் விவசாயம் விட்டு போயிடுறாங்க அப்படின்னு கேட்டால் இதில் வந்து பெனிஃபிட் இல்லை, நம்மளால் வளர்ச்சி அடைய முடியலன்ற காரணம் தான். கொஞ்சம் கவர்மெண்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னா நம்ம வந்து விவசாயத்து விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். லாபம் லாபம் கிடைச்சிச்சுனாவே ஆட்டோமேட்டிக்காக தொழில் இன்க்ரீஸ் ஆகிடும்.